நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள், ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுக்கு இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் 68வது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணை மக்களை காக்க வந்த மனித புனிதர் மகானுடைய திருவடிகளால் எல்லோருக்கும் நன்மை நடக்கட்டும் என்கின்ற ஒற்றை சிந்தனையோடு இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, காஞ்சி மகான் தொடரை பொறுத்தவரை வெற்றி மீது வெற்றி வந்து குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லோரும் கொண்டாடுகின்றார்கள் என்றால் அதற்கு ஒரு சிலர் காரணம். அந்த ஒரு சிலரை இன்றைக்கு நன்றியோடு பட்டியலிடுகிறேன். யார் அவர்கள் என்றால் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களாகிய நீங்கள்தான், நீங்கள்தான், நீங்கள்தான். எத்தனை எத்தனை பேர் டெய்லி நைட்ல வர்ற யூடியூப்பை பாக்குறீங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கும்போதே ஃபோன் பண்ணி பாரு காஞ்சி மகான் போட்டாச்சுங்கிறீங்க. எவ்வளவு ஆர்வம்! அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். பொதுவா மகா பெரியவருடைய வரலாறுகள், அவருடைய வாழ்வியல் நோக்கம், சித்தாந்தங்கள், கருத்துக்கள், அவர் நம்முடைய இந்து சமயத்திற்கு சனாதன தர்மத்திற்கு செய்த அத்தனை செய்திகளையும் புதிய தலைமுறையாகிய அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கரா குழுவின் நோக்கம். அந்த வகையில் காஞ்சி மகானை பற்றி எழுதாத மனிதர்கள் அல்ல. ஆயிரம் ஆயிரம் பேர் இன்றைக்கு அவர்களை பற்றி புத்தகங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள், கோவில் கட்டியிருக்கிறார்கள், அனுஷ பூஜை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் அவற்றிற்கெல்லாம் சிகரம் வைத்ததைப் போல அமைந்தது மகா பெரியவர் சொல்ல சொல்ல தன் கைவண்ணத்து தூரிகையால் மின்னி மிளிரச் செய்த ரா கணபதி அவர்கள். ரா கணபதி அவர்கள் இந்த மண்ணுக்கு தந்த மகத்தான பெரியவருடைய சொல் கேட்டு எழுதிய அந்த தெய்வத்தின் குரலை படித்தால் நம் கண்களில் ஆனந்த நீர் பெருக்கெடுத்து ஓடும். ஒரு நாள் பெரியவர் அவரோடு பேசிக் கொண்டிருக்கின்ற போது தமிழினுடைய மேன்மை, தமிழினுடைய சிறப்பு, தமிழினுடைய வளர்ச்சி இவற்றையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்ற போது தமிழுக்கு தொண்டாற்றிய முதல் மனிதர் யார் தெரியுமா என்று பெரியவா கேட்க, ரா கணபதி வியக்க, அகத்தியரை பற்றி ஆராய்ச்சி செய் என்று சொல்லிவிட்டார். பெரியவர் சொல்ல பெரியவர் சொல்ல ரா கணபதி அதை உள்வாங்கி அகத்தியரை பற்றி தன்னுடைய அனைத்து சிந்தனைகளையும் அப்படியே ஒன்று திரட்டி ஒரு அற்புதமான புத்தகம் எழுதியிருக்கின்றார். இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தின் தலைநகர் சென்னையிலே இருக்கக்கூடிய நங்கநல்லூரிலே இருக்கக்கூடிய பெரியவாருடைய உடன் பிறந்த சகோதரராக இருக்கக்கூடிய ஏணிப்படி மாந்தர் தந்த நம்முடைய சிவன் சார் அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமான அந்த அறக்கட்டளை அந்த புத்தகத்தை பதிப்பித்திருக்கிறது. எழுதியவர் ரா கணபதி. இதற்கு மூல காரணம் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அகத்தியரை பற்றி தமிழ் சமூகம் இன்னும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறது என்பது வருத்தம். இறைவனுக்கு ஏற்ற மொழி வடமொழி சமஸ்கிருதம் என்பதல்ல, தமிழ் அதை விட இணையானது, சமமானது என்பதை விட ஒரு படி மேலானது என்பதை உணர்த்திய மாமகன் அகத்திய மாமுனி. பொதியமலை தென்றலும் தேனும் சுயமுக களிரும் காணாரும் ஓங்கி வளர்ந்த மரமும் சந்தன தரவும் நிறைந்திருக்கக்கூடிய பொதியமலையில் நடந்து நடந்து திரிந்து வாழ்ந்தவர் அகத்தியர் என்பதற்கான சான்றை பதிவு செய்கிறார். 18 சித்தர்களில் முதன்மையானவர். அவருக்கு பின்புதான் இடைக்காட்டார் வருகின்றார், பாம்பாட்டி சித்தர் வருகின்றார், கோரக்கர் வருகின்றார், திருமூலர் வருகின்றார் என்று 18 சித்தர்களில் முதன்மையானவர், சப்த ரிஷிகளில் ஒருவர். அகத்திய மாமுனியினுடைய சிறப்பு என்ன என்றால், தென் திசை வடதிசையை சமப்படுத்தியவர் அகத்திய மாமுனி என்பதை ஆதாரப்பூர்வமாக நிறுத்தி இருக்கின்றார். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் விளைந்த ஆரமுதேன்னு சொல்லக்கூடிய எம்பெருமான் பெரிய புராணத்துல ஒரு இடம் உண்டு. தின்னப்பனை கண்ணப்பனாக்கியார் காரைக்கால் அம்மையாரை எம்மை பேணும் அம்மைகான். உலகத்துல எல்லாரும் அம்மா அப்பான்னு சிவனை சொல்றான், அவங்களுக்கே அம்மா அப்பாவா விளந்தது 12ஆம் திருமுறை சொன்ன சின்னப்பனாகிய கண்ணப்பனும் காரைக்கால் அம்மையாரும் நம்ம சொல்றோம். ஆனால் அகத்திய மாமுனி தாய் தந்தை நிலையில் இருந்து சிவன் பார்வதி திருமணத்திற்கு நடையாய் நடந்து பார்வதியின் திருக்கரத்தில் கங்கணம் ஏறுவதற்கும் திருமங்கல்ய தாரணம் நடைபெறுவதற்கும் கங்கணம் கட்டி பணியாற்றியவர் அகத்திய மாமுனி. யாரு? ரா கணபதி பதிவு செய்கின்றார். அவருடைய சித்த மருத்துவ நூல்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நோய்க்கும் மருந்தாகிறது. மருத்துவர்கிட்டயே போகாம இருக்கலாம். ஆன்மீகம் என்பது மதம் அல்ல, அது ஒரு வாழ்வியல் நெறி, அது ஒரு வாழ்வியல் கோட்பாடு. இப்படிதான் நிக்கணும், இப்படிதான் தேர்த்த வாங்கணும், இப்படிதான் உட்கார்ந்து சாப்பிடணும், இப்படிதான் வணக்கம் சொல்லணும், இப்படிதான் நமஸ்காரம் பண்ணணும்னு சில சின்முத்திரைகளுக்கான வாழ்வியல் விஷயங்களை கத்துக் கொடுத்தவர் அகத்திய மாமுனி.
ஒரு இலக்கணம் இருந்தாதான் இலக்கியம் பிறக்கும். இலக்கணம்ங்கிறது தாய், இலக்கியம்ங்கிறது சேய், குழந்தை. ஆனால் இந்த இலக்கணத்துக்கே ஒரு தாய் உண்டுன்னா அவர் தான் தொல்காப்பியர். அந்த தொல்காப்பியருக்கே ஆசிரியர் யாருன்னா அகத்திய மாமுனி. உலகத்திலேயே முதல் இலக்கண நூல் எதுன்னா அகத்தியம்னு அகத்தியர் எழுதியதுன்னு பதிவு செய்கின்றார். இது எல்லாவற்றிற்கும் மேல் சிறப்பு என்ன என்றால், இலங்கை வேந்தன் முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ராவணன் அப்படி விண்ணுலகத்துல போகும்போது அவரை பார்த்துட்டு சரியா கவனிக்க விட்டுட்டார் அகத்தியர். ரெண்டு பேருக்கும் யார் சிறந்தவன்னு பிரச்சனை வரபோது இசையால் வீணையை வாசித்து ராவணனை வென்றிருக்கின்றார். இதெல்லாம் யாருக்கும் தெரியாத செய்தி. அப்ப இந்த அகத்திய மாமுனியினுடைய சிறப்பை இன்னும் காவிரியை தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர் அகத்திய மாமுனி. இன்றைக்கு நம்முடைய மத்திய அரசு அகத்திய மாமுனியை கொண்டாடும் விதமாக காஞ்சி தமிழ்ச்சங்கத்தோடு காசி தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து இந்தியா முழுக்க பல்வேறு தமிழ்ச்சங்கங்களில் விழா நடத்துகின்றது. அதில் நம்முடைய டெல்லி முகுந்தன் போன்றவர்களெல்லாம் கரைத்து கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் சுதா சேஷியன் நம்மை போன்றவர்களெல்லாம் பங்கெடுக்கக்கூடிய பாக்கியம் இருந்தாலும் கூட இந்த அகத்தியரை பற்றி இன்றைக்கு கொண்டாடுவதற்கு அன்றைக்கே அச்சாணியாய் ஆணிவேராய் ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தை வாசிக்க வேண்டும். தமிழ் சமூகத்தினுடைய ஒப்பற்ற சித்தர் மட்டுமல்ல, சித்த மருத்துவர் தந்தவர் மட்டுமல்ல, நாடிதோனியம் தந்தவர் மட்டுமல்ல, தமிழ் இலக்கணத்துக்கு வழிவகுத்தவர் மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தினுடைய அகழ் விளக்கு நம்முடைய அகத்திய மாமுனி என்பதை மகா பெரியவர் விதையாய் விதைக்க விருட்சமாய் மாற்றியவர் ரா கணபதி. அகத்தியத்தை படித்தோம் என்று சொன்னால் அகமகிழலாம் என்பதை இன்றைய காஞ்சி மகானில் பதிவு செய்கின்றேன். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். ஜெய ஜெயசங்கரா.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.